அனைவருக்கும் வணக்கம். சரஸ்வதி. அதாவது கொங்கு மண்டலத்தின் சிங்கம் தம்பி அண்ணாமலை அவர்கள், பாஜக மாநில தலைவர், அவருடைய கோரிக்கை தமிழ்நாட்டில் விறுவிறுப்பாக நேற்றிலிருந்து செய்திகள் போய்க் கொண்டிருக்கிறது. அவர் எந்த கோரிக்கையை முன்வைத்து என் அப்பன் முருகப் பெருமானிடம் பிரார்த்தனை வைத்திருக்கின்றாரோ அதற்காக அவருடைய அக்காவாக என் அப்பன் முருகப் பெருமானுக்கு இன்று காப்பு கட்டி மிளகு விரதம். இந்த மிளகு விரதம் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான விரதம். இந்த விரதத்தின் நோக்கம் சூர சம்ஹாரத்தில் அரக்கனை எப்படி முருகப்பெருமான் வதம் செய்கிறாரோ, ஆணவம் தான் என்கிற ஆணவம், தேவர்களை அச்சுறுத்துதல், இன்னும் பல எண்ணில் அடங்காத கருத்துக்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போல்தான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கின்றது. எனவே தமிழ்நாட்டில் கண்டிப்பாக மிகப்பெரிய சக்தியாக தம்பி அண்ணாமலை வருவார். அவர் மூலமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய விடிவு காலம் வரும் என்பதில் ஐயமில்லை. அதற்காக தம்பி அண்ணாமலை அவர்களுக்கு பலத்தையும் என் அப்பன் முருகப்பெருமானின் அனுகிரகம் அருளும் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை வைத்து மிளகு விரதம் இன்று வெள்ளிக்கிழமை முதல் ஆரம்பம். இன்று இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிச்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணாம் தேதி நிறைவு அடைகிறது. இந்த மிளகு விரதத்தில் ஏழு நாட்களும் எட்டு நாட்களும் மிளகை தவிர வேற எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன். அதற்காக என் தம்பி அண்ணாமலைக்காக இந்த மிளகு விரதம் எடுத்திருக்கின்றேன். கண்டிப்பாக தம்பி அண்ணாமலை அவர்களுக்கு அவர் என்ன கோரிக்கை வைத்து வைத்தாரோ விரைவில் நிறைவேறும் என்பதில் ஐயமில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. இப்போ எதிர்பார்க்காம எனது அன்பு சகோதரி கார்த்திகா அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். கண்டிப்பாக என் தம்பி சாட்டையில் அடிக்கும் அந்த நிகழ்வுகளை பார்த்த பொழுது கண்களில் கண்ணீர் வருகிறது, மனசு துடிக்கிறது. நிறைய பேர் சொல்லலாம், அண்ணாமலை அவர்கள் லண்டன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த சாட்டை எடுத்து அடிக்கிறது வெவ்வேறு விதமான கருத்துக்கள் சொல்கிறாங்க. இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ நான் போடுகிறேன். கண்டிப்பாக என் தம்பி அண்ணாமலை அவர்களுடைய பிரார்த்தனைக்காக உறுதுணையாக என் அப்பன் முருகப்பெருமான் இருப்பார் என்பதில் ஐயமில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.